கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சில நாட்கள் முன்பு யூபி மாநிலத்தில் சம்பல் என்கிற ஒரு பகுதியில் பள்ளிவாசலில் பிரச்சனை செய்து ஒரு கலவரத்தை உண்டாக்கி அந்த கலவரத்தில் 4 அல்லது 5 முஸ்லிம்களை சுட்டு கொலை செய்த அந்த சம்பவத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த பிரச்சனை என்ன நடந்தது என்று பார்க்கும் பொழுது, ஏற்கனவே கியான்வாபி என்கிற ஒரு பள்ளிவாசல் தொடர்பாக ஒரு வழக்கறிஞர் என்ன செய்திருந்தார், இது கோயில் மீது கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்று ஒரு வழக்கை ஆரம்பித்து அது ஒரு பிரச்சனை நடந்தது. அதே வழக்கறிஞர் இப்போது என்ன செய்திருக்கிறார், இந்த சம்பல் என்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக பழமை வாய்ந்த ஒரு பள்ளிவாசல் குறித்து இங்கு ஒரு கோயில் இருந்தது, அதை இடித்துதான் 500 வருடங்கள் முன்பு இந்த பள்ளிவாசலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று ஒரு வழக்கை ஆரம்பித்து அதன் ஊடாக உடனே ஒரு ஆய்வு செய்ய வேண்டும், சர்வே எடுக்க வேண்டும் என்று கோர்ட் மூலமாக உத்தரவு கொடுக்கப்பட்டதும் அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கும் பொழுதுதான் அதை எதிர்த்து கேட்பதற்காக வேண்டி வந்த முஸ்லிம்கள் அங்கிருந்த போலீஸ்காரர்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை மாதிரி ஏற்பட்டு ஒரு கலவரம் உருவாகி, இதில் தேவையில்லாமல் அதை தடுப்பதற்கு பல வழிகள் இருக்கலாம். ஒரு கலவரம் போன்ற ஒரு சூழ்நிலை தடுப்பதற்கு பல வழிகள் இருக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் என்றுதான் சொல்ல முடியும். 5 முஸ்லிம்களை சுட்டு கொலை செய்து விட்டார்கள். அது போலீஸ்காரர்கள் கொல்லவில்லை, வேறு யாரும் சுட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அல்லாஹ் நன்கறிந்தவன். அன்பானவர்களே, இது தொடர்பாக சில விஷயங்களை என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காகவும், அதேபோல் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் மார்க்க ரீதியாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்வதற்காக சில அடிப்படை விஷயங்களை இந்த ஜும்மா உரையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்பானவர்களே, இது போன்ற ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு மதத்தவர்கள் கோயில்கள் தொடர்பாக செய்தால் யாராவது அதை ஒப்புக்கொள்வார்களா? இந்த கோயில் புத்த மதத்தை சார்ந்த ஒரு வணக்க ஸ்தலத்தை இடித்துதான் கட்டப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் சில கோயில்கள் பற்றி மக்கள் பேசுகிறார்கள். இப்படி யாராவது ஒரு வழக்கை ஆரம்பித்தால் கோர்ட் அதை ஏற்றுக்கொள்ளுமா அல்லது மக்கள் அதை ஒப்புக்கொள்வார்களா? முஸ்லிம் அல்லாத நண்பர்கள், முஸ்லிம் அல்லாத அன்பர்களை இந்த கேள்வியை கேட்கிறார்கள். நாம் கேட்க தேவையில்லை, அவர்களே கேட்கிறார்கள். இஸ்லாமியர்கள் விஷயத்தில் இப்படி நீங்கள் செய்கிறீர்களே, இதே ஒரு காரியத்தை நம்முடைய கோயில்கள் தொடர்பாக யாராவது வழக்கு ஆரம்பித்தால் அதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? அல்லது கோர்ட் அதற்கு ஆய்வு செய்ய வேண்டும், ஆம் இது உண்மையான விஷயமா என்று பார்க்க வேண்டும் என்று உத்தரவு கொடுக்குமா என்று மற்ற மதத்தவர்களே இந்த கேள்வி எழுப்புகிறார்கள். எனவே இப்படி யாரோ ஒருவர் ஏதோ ஒரு வழக்கை ஆரம்பித்து விட்டார், அதற்கு கோர்ட்டும் என்ன செய்கிறது, உடனே ஆய்வு செய்ய வேண்டும் என்கிற ஒரு அரசாணையும் அது சொல்கிறது. இது எல்லாம் என்னது? அநீதி, அநியாயம் என்று அத்தனை மக்களும் அதை புரிந்து கொள்கிறார்கள். அதே போல்தான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, இங்கு கோர்ட்டு கச்சேரி என்கிற விஷயத்தை எல்லாம் நாம் கவனித்து பார்த்தால் ஒரு சின்ன வழக்கு என்று எடுத்தாலே அதற்கு பல வருடங்கள் என்ன செய்கிறார்கள், இழுத்தடிக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு சர்வே படி சுப்ரீம் கோர்ட்டிலே 70,000 கேசுகள் இன்னும் அதற்கு ஹியரிங் இல்லாமல், அதற்கு ஒரு தீர்வு சொல்லாமல் அப்படியே இருக்கின்றன. 70,000 கேசுகள். ஹைகோர்ட்டிலே பல இடங்களில் 6 மில்லியன் கேசுகள் அதற்கு ஹியரிங் இல்லாமல், ஒரு சொல்யூஷன் இல்லாமல் அப்படியே இழுத்தடிக்கப்பட்டு இருக்கின்றன. ஒரு சின்ன வழக்கு, சின்ன ஒரு பிரச்சனை என்று போனாலே 20 வருடங்கள், 30 வருடங்கள் இழுத்தடிக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வழக்கறிஞர் இந்த பள்ளிவாசல் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை சொன்னவுடன் அன்றே ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏதோ 11 மணி ஏதோ அந்த தீர்ப்பு சொல்லப்பட்டது என்று சொன்னால் அன்று மாலை என்ன செய்து விட்டார்கள், சென்று வேலையை தொடங்கி விட்டார்கள். அவ்வளவு ஃபாஸ்டான வேலை. காரணம் என்ன? மேலிருந்து வந்த அழுத்தம் என்றுதான் சொல்ல முடியும். எனவே இதெல்லாம் அரசியல். இதற்கு பின்னால் மதம் சார்ந்த ஒரு உணர்வோ மதத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு அன்போ கிடையாது. மாறாக இது முற்றிலும் ஒரு அரசியல் என்பதை தான் இந்த விஷயங்கள் சுட்டி காட்டுகிறது. சரி, இப்போது அந்த கலவரம் போல் ஒரு சூழ்நிலை நடந்ததே, அதில் யாருக்காவது எந்த ஒரு மதத்தை சார்ந்த மக்களுக்காவது நன்மை உண்டா, ஏதாவது ஒரு நன்மை சேர்ந்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. முழுக்க முழுக்க இந்த நன்மை யாருக்கு? அரசியல்வாதிகளுக்கு தான். ஆகவே இந்த விஷயங்களை நாமும் புரிந்து கொண்டு மக்களுக்கும் இதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். மக்களுக்கு அந்த தெளிவு கிடைக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இருக்கக்கூடிய பகுதி தமிழ்நாட்டிலே, குறிப்பாக பொதுவாக சவுத் இந்தியாவிலே என்று பார்க்கும் பொழுது இந்த தெளிவு பல மக்களுக்கு உண்டு. இதெல்லாம் அரசியல், இதில் நாம் நினைச்சக்கூடாது, உறுதுணையாக போகக்கூடாது என்கிற ஒரு தெளிவு உண்டு. ஆகவேதான் அல்ஹம்துலில்லாஹ் அங்கு வடக்கில் நடக்கக்கூடிய கலவரம் போல் பெரிய விஷயங்கள் இங்கு நடப்பதில்லை. அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான். காரணம் என்ன? மக்களுக்கு அந்த தெளிவு உண்டு. ஆனால் வட மாநிலங்களில் அந்த தெளிவு மக்களுக்கு கிடையாது. எனவே மக்களுக்கு இந்த விஷயங்களை, இதெல்லாம் அரசியல் முழுக்க முழுக்க, இதற்கு பின்னால் மதத்தின் மீது அன்போ மதத்துக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வோ அறவே கிடையாது என்கிற அந்த தெளிவு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆகவே இப்படி தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை, பிரச்சனையை ஆரம்பித்து ஒரு கலவரத்தை உண்டாக்கி 5 முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இது ஒரு விதத்தில் பார்த்தால் சட்ட ரீதியாகவும் சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. காரணம், 1991 காங்கிரஸ் உடைய ஆட்சியில் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஒரு புதிய சட்டம் என்னவென்றால், 1947 சுதந்திரம் கிடைத்த அந்த ஆண்டுக்கு முன்பாக எந்தெந்த இடங்களில் எந்தெந்த மதத்தை சார்ந்த வணக்க ஸ்தலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அடுத்தும் அது அப்படிதான் இருக்கும். அதை என்ன செய்யக்கூடாது, மாற்றக்கூடாது. எந்தெந்த அமைப்பில் எந்தெந்த மதத்தை சார்ந்த வணக்க ஸ்தலங்கள் இருக்கிறதோ அது அப்படியே இருக்க வேண்டும், அதை மாற்றுவது தவறு என்று 1991 அதில் விதிவிலக்காக பாபர் மசூதி அந்த பிரச்சனை எல்லாம் தீவிரமாக போய்கொண்டிருந்த ஒரு காலகட்டம், இந்த பள்ளிவாசலை தவிர என்று ஒரு விதிவிலக்கோடு இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தையும் நீக்க வேண்டும் என்று சில பேர் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்போ நடந்த ஒரு பிரச்சனை உண்மையில் நடந்ததா இல்லையா அல்லாஹ் நன்கறிந்தவன். 500 வருடங்கள் முன்பு கோயில் மீது கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்று வழக்கை ஆரம்பித்திருக்கிறார்கள். அது உண்மையில் ஒரு பேச்சுக்கு அப்படியே நடந்திருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் இப்போது எடுக்கக்கூடாது என்கிற சட்டம் தான் அந்த வணக்க ஸ்தலங்கள் தொடர்பான ஒரு புதிய சட்டம் என்று கொண்டு வரப்பட்டது. உண்மையில் ஏதாவது நடந்திருந்தாலும் அதை இப்போது நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த பிரச்சனை இழுக்கக்கூடாது. எந்தெந்த இடத்தில் எந்தெந்த வணக்க ஸ்தலங்கள் இருக்கிறதோ அதை அப்படியே தொடர வேண்டும் என்று கொண்டு வந்தார்கள். முஸ்லிம்கள் உடைய ஆட்சி காலத்தில், முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தில் பாபர், அவுரங்கசீப் இப்படிப்பட்ட அரசர்கள் கோயில்களை இடித்து கட்டினார்கள் என்று சொல்லி ஒன்றல்ல இரண்டல்ல பல பள்ளிவாசல்கள் குறித்து இப்படிப்பட்ட வழக்குகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, முகலாயர்களுக்கு அடுத்து வந்த ஆட்சிதான் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி. ஆங்கிலேயர்கள் என்னென்ன அநியாயம் செய்திருக்கிறார்கள் இந்திய மக்கள் மீது. இந்தியாவை சார்ந்த பல பொக்கிஷங்களை அவர்கள் திருடி சென்று இருக்கிறார்கள். அதை குறித்து யாரும் பேசுவதில்லை. அதெல்லாம் மறந்தாச்சு, மன்னித்து விட்டாச்சு. மாறாக அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக தான் பல செயல்பாடுகளை செய்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்பு இருந்த முஸ்லிம்களுடைய ஆட்சியை குறித்து அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டு செய்கிறார்கள் சொன்னால் காரணம் என்ன? அகைன் அதை தான், அதே அரசியல். அரசியல்வாதிகளுக்கு இந்த பிரச்சனைகளை ஆரம்பித்தால் அவர்களுக்கு ஓட்டு கிடைக்கும், மக்களை பிரிக்கலாம், மக்களை பிரித்து ஆட்சி செய்யலாம். டிவைன் அண்ட் ரூல் என்று சொல்வார்களே, மக்களை பிரித்து ஆட்சி செய்யலாம், ஓட் பேங்கிங் கிடைக்கும். அதே போல் மக்கள் முக்கியமான விஷயங்கள் சிந்திக்க கூடாது. இப்படி தேவையில்லாத பிரச்சனைகளில் அடிக்கடி பேசிக்கொண்டு தன்னுடைய நேரத்தை வீணாக்கி கொண்டு இருக்க வேண்டும். முக்கியமான கேள்விகள் எழுப்பக்கூடாது, அதை குறித்து சிந்திக்கவே கூடாது என்பதற்கு எல்லாமே அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய விளையாட்டு தான், அரசியல் தான் என்பதை நாமும் புரிந்து மக்களுக்கும் இதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். எல்லோரும் இந்த தெளிவை பெற்றுக்கொண்டால் யாரும் என்ன செய்ய மாட்டார்கள், இந்த அரசியல்வாதிகளுடைய அரசியலுக்கு தீனியாக மாற மாட்டார்கள். ஆகவே இந்த தெளிவை நாமும் பெற்று இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா போன்ற ஊடகங்களை எல்லாம் பயன்படுத்தி இது ஒரு அரசியல், பியூர் அரசியல் என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது.
சரி, இது தொடர்பாக மார்க்க ரீதியாக நாம் இந்த விஷயங்களில் எப்படி அணுக வேண்டும் என்பதை குறித்து சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் பொழுதும் சரி அல்லது சாதாரண சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, எல்லா முஸ்லிம்களும் அடிப்படையாக இஸ்லாமிய சகோதரத்துவத்தை கடைபிடிக்க வேண்டும். நாம் எல்லோரும் இஸ்லாம் என்கிற ஒரு மார்க்கத்தை சார்ந்தவர்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற அந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டவர்கள், சாட்சி சொன்னவர்கள். இந்த ஒரு இஸ்லாம் ஈமான் என்கிற அந்த விஷயம் அத்தனை முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒற்றுமையாக இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தில் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு இருக்கிறோம். ஆகவே அந்த அடிப்படையில், அந்த இஸ்லாம் ஈமான் என்கிற அந்த கொள்கையின் அடிப்படையில் நாம் சகோதரத்துவத்தை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தால் அது வட மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு வந்த பிரச்சனை தானே என்று நாம் பார்க்க முடியாது. வட மாநிலத்தில் வந்த முஸ்லிம்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் இங்கு உள்ள முஸ்லிம்கள் அந்த வலியை உணர வேண்டும். பலஸ்தீனில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அந்த வலியை உணர வேண்டும். இதுதான் இஸ்லாமிய சகோதரத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு உதாரணத்தை சொன்னார்கள். அத்தனை முஸ்லிம்களும் ஒரு உடம்பு, ஒரு உடல் போன்றவர்கள். இதஷ்தகா மின்ஹு உதுவுன் ததாஅ லஹு சாயிருல் ஜஸத் பில் ஹும்மா வஸ்ஸஹர். உடலில் ஏதாவது ஒரு அங்கத்துக்கு, ஒரு பகுதிக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் உடல் முழுவதும் அந்த வலியை உணர்கிறது, ஓட்டி அலைந்து அதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கிறது. இப்படிதான் ஒரு உடலாக, ஒரே உடம்பாக முஸ்லிம் சமுதாய மக்கள் இருக்க வேண்டும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் போருக்கு பிறகு வந்த கனிமத் பொருட்களை, ஹுனைன் போருக்கு பிறகு ஏகப்பட்ட கனிமத் பொருட்கள் வந்தன. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு பங்கிட்டு தந்தார்கள். அந்த நேரத்தில் குறிப்பாக ஹுனைன் போருக்கு சில நாட்கள் முன்பு, சில வாரங்கள் அல்லது சில நாட்கள் முன்புதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டார்கள். மக்கா வெற்றி கொண்ட பிறகு மக்காவில் மக்கத்து காஃபிர்களுடைய அட்டூழியங்களுக்கு பயந்து இருந்த பல மக்கள் மக்கா வெற்றிக்கு பிறகு இஸ்லாத்தை தழுவினார்கள். இப்போது பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, இப்போது முகமதுடைய ஆட்சி தான் இங்கு இருக்கிறது என்கிற அந்த தைரியத்தில் பயந்து பயந்து கொண்டிருந்த பல பொதுமக்கள் தைரியமாக கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் நுழைந்தார்கள். இப்படி புதிதாக இஸ்லாத்திற்கு வந்த பல புதிய முஸ்லிம்கள், சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அந்த புதிய முஸ்லிம்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? கூடுதலாக அந்த கனிமத் பொருட்களை தந்தார்கள். ஹுனைன் போரில் வந்த அந்த கனிமத் பொருட்களில் பெரும் பகுதியை அந்த புதிய முஸ்லிம்களுக்கு ரசூல் அவர்கள் வழங்கினார்கள். அவர்கள் இன்னும் நம்மோடு முஸ்லிம் சமூகத்தோடு உறுதியாக இருக்க வேண்டும், அவர்களை ஆசுவாசப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு.
அந்த நேரத்தில் சில மக்கள் என்ன செய்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத் பொருட்களை எல்லாம் இந்த குறைஷியர்களுக்கு, மக்கத்து மக்களுக்கு தருகிறார்களே என்கிற சில பேச்சுகளை பேசினார்கள், சில வார்த்தைகளை விட்டார்கள். இந்த விஷயத்தை ரசூல் அவர்கள் கேள்விப்பட்டதும் அப்படி பேசிய அன்சார் சஹாபாக்கள், இப்படி வார்த்தை விட்டவர்கள் யார்? அன்சார் சஹாபாக்கள், மதீனாவை சார்ந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சார் சஹாபாவை மட்டுமே தனியாக அழைத்து பேசுவதற்காக வேண்டி ஒரு அறிவிப்பு செய்தார்கள். வேறு யாரும் முஹாஜிரீன்கள், மக்காவை சார்ந்தவர்கள், குறைஷியர்கள் யாரும் வரக்கூடாது, மதீனத்து சஹாபாக்கள் அன்சார்கள் மாத்திரம் வர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். அன்சார் சஹாபா பெருமக்களும் ஒன்று கூடினார்கள். அதில் எல்லோரும் இப்படியெல்லாம் பேசவில்லை, யாரோ ஓர் இரண்டு பேர், சில இளைஞர்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரை பார்த்து சொன்னார்கள், யா மஅஷரல் அன்சார், அன்சார் மக்களே, அலம் அஜிதுக்கும் துல்லாலன் ஃபஹதாக்குமுல்லாஹு பி, நீங்கள் வழிகட்டில் இருந்திருக்கவில்லையா? வழிகெட்டவர்களாக இருந்திருக்கவில்லையா? அல்லாஹ் என்னை கொண்டு உங்களுக்கு நேர்வழியை காட்டவில்லை, ஹிதாயத்து கொடுக்கவில்லையா? வகுந்தும் முத்தஃபர்ரிகீன், நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே பிளவுபட்டு சண்டையிட்டுக் கொண்டு போர் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் வெட்டி சாய்த்து கொண்டு பகைவர்களாக இருக்க, அல்லாஹ் என்னை கொண்டு, நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு மத்தியிலே பாசத்தையும் சகோதரத்துவத்தையும் ஏற்படுத்தவில்லையா? வஅலதன் ஃபஅக்னாகுமுல்லாஹு பி, நீங்கள் ஏழைகளாக வறுமையில் இருந்தீர்கள், என்னை கொண்டு இந்த மார்க்கம் வந்த பிறகு அல்லாஹ் உங்களுக்கு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கவில்லையா? எப்போதெல்லாம் ரசூல் அவர்கள் இந்த கேள்விகளை கேட்டார்களோ, இப்போது சொன்ன அந்த மூன்று கேள்விகள், ஒவ்வொரு கேள்வியிலும் சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அமன், ஆம், அல்லாஹ் மற்றும் அல்லாஹ்வின் தூதருடைய உபகாரங்கள் நம் மீது அதிகமாக உண்டு, அல்லாஹ் நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம். ஆம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்வது போல் நீங்கள் நமக்காக செய்த உபகாரங்கள் நன்மைகள் ஏராளம் என்று அந்த அன்சார் சஹாபாக்கள் ஒப்புக்கொண்டார்கள். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அந்த பேச்சின் இறுதியிலே, அன்சார் மக்களே, நான் சிலருக்கு கனிமத் பொருட்களை தந்து சிலருக்கு நான் தராமல் இருக்கிறேன் என்று சொன்னால், யாருக்கு நான் கனிமத் பொருட்களை தரவில்லையோ அவர்களை நான் வெறுக்கிறேன் என்பது பொருள் அல்ல. மாறாக யாருக்கு நான் அதிகம் கனிமத் பொருட்களை தருகிறேனோ அவர்களை இந்த மார்க்கத்திலே தக்க வைப்பதற்காக, நம்மோடு வைப்பதற்காக வேண்டிதான் நான் நிச்சயிக்கிறேன், ஒரு காரணத்துக்காக தான் தருகிறேன். ஆனால் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த மக்கள் எல்லாம், இந்த குறைஷியர்கள், இந்த முஹாஜிரீன்கள் என்று இந்த மக்கள் எல்லாம் ஒரு பள்ளத்தாக்கி நோக்கி செல்ல, அன்சார்களாகிய நீங்கள் ஒரு பள்ளத்தாக்கி நோக்கி சென்றால் நான் உங்களோடு தான் வருவேன். இந்த மக்கள் எல்லாம் இந்த கனிமத் பொருட்களை எடுத்து செல்லட்டும், ஆனால் அன்சார்களாகிய நீங்கள் முகமதாகிய என்னை அழைத்து சென்றால் அது உங்களுக்கு பிடிக்காதா, அதை நீங்கள் பொருந்திக் கொள்ள மாட்டீர்களா என்று சொல்ல, அன்சார் சஹாபாக்கள் எல்லாம் அழுது, யா ரசூலல்லாஹ், அந்த கனிமத் பொருட்கள் நமக்கு வேண்டாம், நீங்கள் நம்மோடு வந்தால் போதும், நீங்கள் இருந்தால் போதும் என்று சொன்னார்கள். ஆகவே அன்பானவர்களே, இந்த பேச்சிலே, இந்த உரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சார் சஹாபா பெருமக்களுக்கு உணர்த்திய ஒரு முக்கியமான விஷயம்தான் என்னது?
நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள், ஒரே கோத்திரம்தான், ஒரே குடும்பம் தான் இருந்தாலும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் அல்லாஹ் என்னை கொண்டு, அதாவது நான் கொண்டு வந்த அந்த மார்க்கத்தை கொண்டு, இஸ்லாத்தை கொண்டு, ஈமானை கொண்டு அல்லாஹ் உங்களை ஒன்றுபட செய்தான். உங்களுக்கு மத்தியில ஒற்றுமையை அல்லாஹ் உருவாக்கினான். பகைவர்களாக இருந்த நீங்கள் சகோதரர்களாக மாறினீர்கள் என்கிற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்களே, அந்த சகோதரத்துவத்தை நாம் நினைவு கூற வேண்டும். அந்த சகோதரத்துவத்தை கடைபிடிக்க வேண்டும். நமக்கு மத்தியில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், நமக்கு மத்தியிலே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இஸ்லாம் என்று வரும் பொழுது, இஸ்லாமிய சமூகம் முஸ்லிம் சமூகத்திற்காக ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது அத்தனை பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து விட வேண்டும், ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் சமூகத்திலே, இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியில் இந்த இஸ்லாமிய சகோதரத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக, அதை கடைபிடிப்பதற்காக உண்மை கொள்கையில் நாம் ஒன்றுபட வேண்டும். உண்மை கொள்கையை விட்டுவிட்டு புறக்கணித்து நாம் என்ன செய்ய முடியாது. ஆயிரம் பேச்சுகள், ஆயிரம் உரைகள், ஆயிரம் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகள் ஏற்படுத்தினாலும் இந்த முஸ்லிம் சமூகம் ஒன்றுபடாது, கொள்கை விஷயத்தில் ஒன்றுபடாத வரை. கொள்கையில், நபி வழி சுன்னாவில் அத்தனை முஸ்லிம்களும் ஒன்றுபட்டால் மட்டும்தான் உண்மையான சகோதரத்துவத்தை நம்மால் நிலைநாட்ட முடியும். ஆனால் இன்று நாம் பார்க்கிறோம், இந்தியாவில் குறிப்பாக நாம் வசிக்கக்கூடிய நாட்டை குறித்து பேசுவதாக இருந்தால் தொடர்ந்து பல பிரச்சனைகள், சமூக ரீதியாக பல பிரச்சனைகள் தொடர்ந்து வருகிறது. அடிப்படை அதற்கு காரணம் என்ன? வெளிப்படையில் பல ஆயிரம் காரணங்களை மக்கள் சொன்னாலும் மார்க்க ரீதியாக சொல்ல போனால் அடிப்படை காரணம், அடிப்படை பிரச்சனை கொள்கை விஷயத்திலே இந்த சமூகம் வழிகட்டு போயிருக்கிறது. முஸ்லிம் மக்களில் 7-8% மக்கள் தான் சொல்ல போனால் உண்மையான கொள்கையில் இணைச்சுகிறார்கள், பயணிக்கிறார்கள். 90% முஸ்லிம் மக்கள் தப்பான கொள்கையில் தான் இருந்து கொண்டு வருகிறார்கள். பகிரங்கமான ஷிர்கு, பகிரங்கமான வரிகேடு, பகிரங்கமான குஃபுர், இறை நிராகரிப்பில் இருந்து கொண்டு அதைவிட பெரிய அநியாயம், அதை இஸ்லாம் என்பதாக சொல்லிக் கொண்டு இஸ்லாமுடைய லேபலை மாட்டி இணைச்சுகிறார்கள், அதை பரப்புகிறார்கள். இப்படி இருக்க எங்க அல்லாஹ்வுடைய உதவி வரும், எங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான் என்பதையும் புரிந்து கொண்டு உண்மை கொள்கைக்காக வேண்டி நாம் பாடுபட வேண்டும். நம்மில் சில பேர் நினைச்சுகிறார்கள், இந்த உண்மை கொள்கைக்காக வேண்டி எவ்வளவு முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அந்த முயற்சிகளை வேறு பகுதிகளிலே வேறு விஷயங்களிலே செலவு செய்கிறார்கள். அதை விட்டுவிட்டு யாருக்கு அல்லாஹ் கொள்கை விஷயத்திலே தெளிவை கொடுத்திருக்கிறானோ அத்தனை சகோதரர்களும் சேர்ந்து கொள்கைக்காக வேண்டி அதிகமான முயற்சிகளை செலவு செய்து, ஆம், கொள்கைக்கு அடுத்தபடியாக மார்க்கத்தில் சொல்லப்பட்ட மற்ற விஷயங்களுக்கும் கவனம் செலுத்தி அதிலும் தன்னுடைய முயற்சிகளை செலவு செய்து அதிகமான தன்னுடைய பங்களிப்பை கொள்கை சரி செய்வதற்காக, முஸ்லிம் சமூகத்தின் இஸ்லாமிய உண்மை கொள்கையை சீர் செய்வதற்காக வேண்டி முயற்சிகளை செலவு செய்தால் சில வருடங்களில் அல்லது சில தலைமுறைகளுக்கு அடுத்து ஒரு நல்ல மாற்றத்தை நம்மால் பார்க்க முடியும். ஆகவே கொள்கை அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும், நபி வழி அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும். உண்மையான கொள்கையை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியில் பரப்புவது ஒரு தனி தலைப்பு. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே உண்மை கொள்கையை, நபி வழியை பரப்ப வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இதற்காக வேண்டி பாடுபட்டால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் நமக்கு என்ன செய்வான்? உதவியை செய்வான். அல்லாஹ்வுடைய உதவியை நம்மால் பெற முடியும். இரண்டாவதாக அன்பானவர்களே, சகோதரத்துவத்தை கடைபிடிப்பதோடு முஸ்லிம் சமூகத்திற்காக வேண்டி பாடுபடுவதோடு இரண்டாவது முக்கிய விஷயம், பொதுமக்களாகிய நம்மால் பெரிய அளவில் என்ன செய்ய முடியாது, இது இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வர முடியாது. நம்மால் என்ன செய்ய முடியும்? துவா செய்ய முடியும், அது முக்கியமான ஒரு விஷயம். அதற்கடுத்து வெளிப்படையாக முயற்சின்னு சொன்னால் குரல் கொடுக்க முடியும். எல்லோரும் சேர்ந்து ஏதாவது அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க முடியும். அதை தாண்டி பெரிய அளவில் ஒரு தாக்கம் ஏற்படுத்தும் அளவிற்கு பொதுமக்களால் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுப்புணர்வோடு முஸ்லிம் தலைவர்கள் தான் என்ன செய்ய வேண்டும், கவனத்தில் இந்த விஷயத்தை எடுத்து தன்னுடைய ஆட்சியை, தன்னுடைய அதிகாரத்தை, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அந்த பலத்தை பயன்படுத்தி அவர்கள்தான் இந்த விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வை கொண்டு வர முடியுமா என்பதை குறித்து ஒற்றுமையாக பிரிந்து பிரிந்து பல தலைவர்கள் இருக்கிறார்கள் முஸ்லிம் சமூகத்திலே. அத்தனை தலைவர்களும் சேர்ந்து ஏதாவது முயற்சி செய்தால் ஒரு நல்ல சொல்யூஷனை நம்மால் பார்க்க முடியும், நல்ல தீர்வை பார்க்க முடியும். ஆனால் பல முஸ்லிம் தலைவர்களோ பிரிந்து பிரிந்து கிடக்கிறார்கள். முஸ்லிம் சமூகத்திற்காக வேண்டியும் ஒன்றுபடுவது மிக அரிதான ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. ஒன்றுபட்டு ஒரு முயற்சி மேற்கொள்வதில்லை. ஆகவே இந்த பொறுப்பு பொதுமக்கள் மீதும் இருக்கிறது. பொதுமக்களை விட முஸ்லிம் தலைவர்கள் மீதுதான் இந்த பொறுப்பு மிக பெரியது என்பதை முஸ்லிம் தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பல முஸ்லிம் தலைவர்களுடைய நிலவரம் என்ன? அவர்கள் உம்மத்துக்காக ஒரு சேவை செய்ய வேண்டும், உம்மத்துக்கு ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வர வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் அவர்கள் பெரிதாக யோசிப்பது போல் தெரியவில்லை. வெளிப்படையாக பார்க்கும் பொழுது ஏதோ சின்ன சின்ன படிகளை செய்வது, சின்ன சின்ன பணிகளை செய்து அதை ஒரு போஸ்டராக போடுவது என்றுதான் செய்து வருகிறார்களே தவிர, இந்த முஸ்லிம் தலைவர்களால், ஆட்சி அதிகாரத்தில் உள்ள மக்களால் இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு வளர்ச்சி கிடைத்திருக்கிறதா என்று யோசித்து பார்த்தால் ஒரு கேள்விக்குறிதான். என்ன மாற்றம் வந்திருக்கிறது சமூகத்திலே? அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து இந்த சமூகத்துக்கு என்ன பயன் என்று யோசித்து பார்த்தால் பெரிய அளவில் ஒரு மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை. காலகாலமாக இருக்கிறார்கள் சில பேர். ஆகவே அந்த தலைவர்கள் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து முன்வர வேண்டும். இதற்கு ஏதாவது ஒரு சீரியஸாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். இந்த பொறுப்புணர்வு லீடர்களுடைய உள்ளங்களிலே இந்த பொறுப்புணர்வு என்பது மிக முக்கியமான விஷயம்.